யாழ் மானிப்பாயில் அமைந்துள்ள கிரீன் ஞாபகார்த்த வைத்தியசாலைக்கு விஜயம் செய்த இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் வைத்தியசாலை செயற்பாடுகளை பார்வையிட்டார். இதன்போது வைத்தியசாலை ஊழியர்களுடனும் கலந்துரையாடலிலும் ஈடுபட்டார். விஜயத்தில் யாழ் பல்கலைக்கழக மருத்துவ பீட பீடாதிபதி பேராசிரியர் ஆர். சுரேந்திரகுமாரன், தென்னிந்திய திருச்சபையின் யாழ் மறைமாவட்ட ஆயர் வி. பத்மதயாளன், வைத்தியர்கள், ஊழியர்கள், அமெரிக்க தூதரக அதிகாரிகள் கலந்து கொண்டிருந்தனர். மேலும் விஜயத்தின் போது இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் வைத்தியசாலை வளாகத்தில் மரக்கன்று ஒன்றையும் நாட்டினார். இதேவேளை இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் யாழ் சுன்னாகம் ஸ்கந்தவரோதயா கல்லூரிக்கும் விஜயம் செய்திருந்தார். இதன்போது பாடசாலையின் விவசாய மாணவர்களுடன் மீள் சுழற்சி மற்றும் மரங்களை நடுதல் தொடர்பில் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையிலான நிகழ்வுகளிலும் கலந்து கொண்டிருந்தார். இதேவேளை வடமாகாணத்தில் உள்ள இலங்கையர்களுக்கு அமெரிக்காவின் தொடர்ச்சியான ஒத்துழைப்பு மற்றும் ஆதரவுக்கான வழிகளை ஆராய்வதற்கான சந்திப்புகளை முன்னெடுப்பதற்காக யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் மேற்கொண்டுள்ளதாக இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். சிவில் சமூகம், இளைஞர்கள், உள்ளூர் அரசு அதிகாரிகள், மதத் தலைவர்கள் ஆகியோரின் பலதரப்பட்ட கண்ணோட்டங்களை கேட்பதற்காக தாம் இந்த பயணத்தை முன்னெடுத்துள்ளதாக இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் தனது எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டுள்ளார்.